தற்போதைய அண்மைச் செய்தி, சென்னையில் மன வளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் மாணவியின் தோழியும் கைது என்ற அண்மை தகவலை நாம் பார்த்து வருகிறோம். பாலியல் வன்கொடுமை வழக்கில் மாணவியின் தோழியும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னையில் மன வளர்ச்சி குன்றிய மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர் உட்பட இதுவரை 8 பேர் கைதாகி இருக்கக்கூடிய நிலையில் தற்போது மாணவியினுடைய தோழியும் கைதாகி இருக்கக்கூடிய நிகழ்வை நாம் பார்த்து வருகிறோம். பாலியல் வன்கொடுமை வழக்கில் மாணவியின் தோழியும் கைதாகியுள்ளார். இது பற்றிய கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார். மனவளர்ச்சி குன்றிய மாணவியினுடைய பாலியல் வழக்கில் இதுவரை 8 பேர் கைதாகியிருக்கக்கூடிய நிலையில மாணவியின் தோழியும் கைது என்ற அண்மை தகவலை பார்க்கிறோம். இது பற்றின கூடுதல் தரவுகள் என்ன ராம்குமார்?
நிச்சயமாக சென்னை அண்ணா சாலையில் செயல்பட்டு வரும் அரசு கல்லூரியில் படித்து வரும் மாணவி, 19 வயதான மாணவி 2ஆம் ஆண்டு படித்து வருகிறார். கடந்த நவம்பர் மாதம் அந்த மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட மனவளர்ச்சி குன்றிய மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டதாக எழுந்த புகாரின் பேரில் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எழும்பூர் அனைத்து மகளிர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஏற்கனவே 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ராமநாதபுரத்தை சேர்ந்த அஜித்குமார், அதே போல 12ஆம் வகுப்பு மாணவன், அதே போல கல்லூரி மாணவன் உள்ளிட்ட 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதே போல இந்த வழக்கு தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவியின் தோழியும் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே கல்லூரியில் படிக்கும் இந்த மாணவி மூலமாக தான் இந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் இந்த மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்திருந்தது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக அயனாவரத்தை சேர்ந்த இந்த மனவளர்ச்சி குன்றிய மாணவியை ஷேர் சாட் மூலம் அந்த மாணவியை தொடர்புபடுத்தி குறிப்பாக பெரியமேடு, சிந்தாதிரிப்பேட்டை, அதே போல வால்டாக்ஸ் சாலை உள்ளிட்ட தங்கும் விடுதிகளில் மாணவியை தங்க வைத்து பாலியல் பலாத்காரம் செய்ததும் தெரிய வந்திருக்கிறது. கடந்த நவம்பர் மாதம் கொடுக்கப்பட்ட புகார் என்பது மிகவும் தாமதமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த விசாரணையானது சென்று கொண்டிருக்கிறது. இந்த வழக்கு தொடர்பாக திருவள்ளூர் மற்றும் அதே போல ராமநாதபுரம், சென்னை அம்பத்தூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல 8 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் இந்த மாணவி தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. சூர்யா.
மனவளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் மாணவியின் தோழியும் கைது குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.